மேஷராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடியது ஒரு சிறு வார்னிங். இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் கோபத்தினாலே திடீர் ஒரு முடிவு எடுத்து அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ரோடு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நண்பர்கள் மீது முழு நம்பிக்கை வைக்காதீங்க. எப்பொழுதுமே சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் முக்கியமாக பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலை இடத்துல மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பாசிட்டிவான திங்கிங்னஸ் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் நிறைய உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகிறீங்கன்னு அதில் சில பேர் குறை கண்டுபிடிப்பதற்கு சில பேர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில நேரத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டி, நியூ ஜாப், நியூ விஷயம், நல்ல விஷயங்கள்லாம் சில பேருக்கு கைக்கு கிட்ட வந்து சில பேருக்கு ஏன் தடங்கள் ஆறுது அப்படின்ற மாதிரி சில மனக்குழப்பங்கள் இருக்கும். ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் அனைத்தும் உங்களுடைய நீங்கள் நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் அத்தனையும் நிறைவேறும். சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சுபம். ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எதுவுமே வேணும்னு பண்ணலை. ஆனால் நீங்கள் எதேர்ச்சியாக ஒரு விஷயம் செய்ய போய் அது தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் போய் நீங்களாக மாட்டின்ட்டீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், நம்பக்கூடாதவர்களை நம்பிட்டீங்க. நீங்கள் இவங்க இந்த பர்சனை, இந்த கேர்ளை நீங்கள் நம்பியிருக்கக்கூடாது, இந்த லேடியை நீங்கள் நம்பியிருக்கக்கூடாது. ஆனால் நம்பிட்டீங்க. நம்பி சில விஷயங்களில் மோசம் போயிட்டீங்க. அதுக்கு தான் சொல்கிறது அடிக்கடி சில நேரத்தில் எச்சரிக்கை அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. சில நேரத்தில் நீங்கள் வேலையில் இருந்தால் கூட வேலையிலேருந்து உங்களை எப்படி தள்ளணும்னு பார்ப்பாங்க. அதனால் கொஞ்சம் சற்று கவனத்தோட உங்களுடைய சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸ்லோ ப்ராஃபிட் உண்டு, வேலையில் சக்ஸஸ் பண்ண முடியும். சில விஷயங்களெல்லாம் உங்களால் முன்னிறுத்தி சக்ஸஸ் பண்ணிவிட்டு உங்களால் சில விஷயத்துக்கு போக முடியும். ஆனால் மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் டைரெக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக நிறைய பிரச்சனை பண்ணுறதுக்குன்னு காத்துண்டு இருக்காங்க. இவங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கிறது நல்லது. அப்போ தான் நீங்கள் அடுத்த ஒரு படி மேலே போக முடியும். சுபம். மிதுன ராசி நேயர்களே, இவ்வளோ தூரம் நம்ம யோசித்து நல்ல முடிவு எடுத்திருக்கோம். இந்த முடிவு நமக்கு நல்லதாக அமையுமா, கெட்டதாக அமையுமா? நமக்கு இவங்க பிரச்சனை பண்ணுவாங்களா, இல்லை சுமூகமாக போயிடுமா, இல்லை நம்ம காம்ப்ரமைஸாக போகணுமா, எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில மென்டல் ப்ரெஷர் அதிகமாக இருக்குங்க. ஏண்டா சில விஷயங்கள் அப்படின்னு இருக்கும். சில நேரத்தில் உங்களுடைய எனர்ஜி வீணாக போகிறது. கஷ்டப்படுறீங்க, பேசுகிறீங்க, சொல்கிறீங்க, வீணாக போகிறது. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகரிக்கிறது. ஏதாவது ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்தணும்னு நினச்சா கூட முடியறதில்ல. இறை வழிபாடு நிறையா நீங்கள் பண்ணுறீங்க. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் பெயின், நெக் பெயின், தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் நமக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறது. லைஃப்பில் நீங்கள் ஸ்மூத்தாக இருக்கணும்னு சில டிசிஷன் எடுத்தே தான் ஆகணும். அதுவும் வாழ்க்கையில் நீங்கள் முக்கிய டிசிஷன் எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா மறு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. தயவு செய்து வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும். அப்போ அந்த முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக 110% சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். வாழ்க வளமுடன். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஒரே ஒரு விஷயத்த மனசில் நினைக்காதீங்க. நமக்கு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நமக்கு கொஞ்சம் ஓகே அப்படின்னு மட்டும் மனசில் நினைக்காதீங்க. இன்றைக்கும் உங்களை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு சில பேர் ரெடியாக இருக்காங்க. எப்போ அதாவது பழமொழி சொல்லுவான் இல்லையா, அண்ணன் எப்போ காலி, தென்னை எப்போ காலி ஆகும்னு சொல்லுவான்னு சொல்ல பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயம் இருக்குது. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க கடகராசிக்காரர்களை. இன்னும் கொஞ்சம் சில விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பின்னாடி யார் யார் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது கண்கூடாக தெரியுது. ஆனால் அவங்களுக்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் நம்புறீங்க. தயவு செய்து எடுத்தோம் கவுத்தோம்னு சில விஷயங்களை முடிவு பண்ணாமல், சில நேரத்தில் வீட்டில் உங்கள் மனைவி சில நேரத்தில் ஏதாவது ஒரு சஜஷன் சொன்னால் கூட சில நேரத்தில் நீங்கள் கேட்கறது நல்லது. வாகனங்களை கவனமாக போங்க, கவனமாக வாங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு விரோதிகள் அதிகமாக இருக்குது. சில நேரத்தில் எப்போ உங்கள் இடத்துக்கு வரத்துக்கு சில பேர் இன்னும் சில பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சில இடங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு, சில நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையை வச்சு வம்புக்கு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆளுங்க கிட்டெல்லாம் கவனமாக பேசுங்க. அப்போ தான் நீங்கள் சரியாக முடிவு எடுக்க முடியும், கரெக்டான பாதையில் போக முடியும். சிம்மராசி நேயர்களே, என் விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், யாரும் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் விஷயத்தில் நீங்களாம் தலையிடாதீங்கன்னு சொல்லி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பேசாதீங்க. உங்களுக்கு கோபந்தான் எதிரி, கோபந்தான் முதல் எதிரியாக இருக்கும். அதனால் உங்களுடைய சில விஷயத்தை டேமேஜ் பண்ணிடும். ஸோ எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் கொஞ்சம் பார்த்து யோசித்து பேசினால் சிறப்பு. அன்னெசரிலியாக எந்த ஒரு விஷயத்தையும் அதாவது ஃபாஸ்ட் டிசிஷன் எடுக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறத யோசித்து முடிவெடுங்க. இந்த நேரத்தில் நண்பர்களோ உறவினர்களோ கிட்ட வரமாட்டாங்க, வந்து எந்த விதமான ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான். சில பேர் உங்ககிட்ட மாற்றி மாற்றி பேசுவாங்க, இப்படி அப்படி அது இது. சில பேர் உங்ககிட்ட காரியமாகணும்னு காலை பிடிச்சி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணுன்னு கூட நினைப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் ஏற்கனவே 2-3 வருஷம் பட்டுட்டீங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக கோவப்படாமல் இருக்கிறது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதாவது உங்கள் வேலையில் நீங்கள் கொஞ்சம் ரொம்ப கவனம் செலுத்துங்க. வேலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சிலர்லாம் வந்து உங்கள் இடத்துக்கு வரணும்னு சில பேர் முயற்சி பண்ணுறாங்க. கவனமாக இருங்க. யார்கிட்டையும் பேசுகிறத மௌன விரதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாரத்தில் ஒரு நாளாவது மௌன விரதம் இருங்க. சில பேர் உங்ககிட்ட வந்து மறைமுகமாக சில விஷயங்கள், சில உங்களுக்கு பின்னாடி பேசுகிற விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. சில விஷயங்கள் தெரியுது, சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் சரியாக வரும். கோவப்படாமல் முக்கியமாக சில விஷயத்தில் நீங்கள் கல்யாணம் ஆகிட்டா நீங்கள் சில விஷயத்தில் அனுசரித்து போகிறது நல்லது. யார்கிட்டையும் கோபம் காட்டாதீங்க. ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்கும். போக போக சில விஷயங்கள் சரியாயிடும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து நல்லபடியாக நடக்கும். கைக்கு கொஞ்சம் பணம் வந்து சேரும்.
அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனைவியோ அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சப்போர்ட்டிவ் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். மனைவி வேலைக்கு போகிறதோ இல்லை ஏதாவது ஒரு சப்போர்ட்டிவ் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து மன ஆறுதலான சில விஷயங்கள்லாம் நடக்கும். சுபம். துலாம் ராசி நேயர்களே, கடன் அதிகம் வாங்காதீங்க. கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே நீங்கள் கிவ் அண்ட் டேக் பாலிசி விட்டு கொடுத்து போகிறீங்க. வேலையில் சில பேர் ஸ்திரமாக இருக்கீங்க, சில பேருக்கு வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வேலையில் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் அந்த இடத்துல கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேருக்கு அபார்ஷன்ஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. சில பேருக்கு திருமணம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து நின்று போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வேலையில் நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த இடத்த விட்டு வேலையை விட்டு நகர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். எழுதி கொடுத்துட்டு வேண்டாம், வேலையே வேண்டாம், நான் வேறு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ சில வேலை விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏற்கனவே நீங்கள் 3 குணம் 38 யோசனை. காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்றா இருக்கீங்க, மத்தியானம் ஒன்றா இருந்தால் பொழுது விடிஞ்சால் ஒன்று இருக்கீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கே தனியாக 2 மூளை வேணும் போல இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க இப்படி தான் பேசுகிறாங்க, இப்படி தான் சொல்கிறாங்க. அதனால் சில விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கிறது நல்லது. யார்கிட்ட என்ன பேசுகிறோங்கிறது யோசித்து பேசுகிறதும் உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வாக்கு கொடுத்துட்டீங்க, ஏதாவது ஒன்று சொல்லிட்டீங்கன்னு சொன்னால் அதை பிடிச்சின்றுவாங்க. பார்த்து யோசித்து நிதானமாக செய்யுங்க. சுபம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு நேரம் நல்லா இருந்துருக்கு. இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்த ஒரு பழைய தவறு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வெளியில் வரத்துக்கான வாய்ப்புகள் வரும். ஏதாவது தேவை முன்னாடி எப்பயோ செஞ்சதை வந்து இப்போ கொண்டு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காம உங்களை ஒரு பொறாமையின் காரணமாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்கள் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஒரு கெடுதலான ஒரு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாம் கூட இருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு நீங்கள் சில விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வேலைக்கு போகிறது, வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது, மற்ற விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது, ஃபேமிலியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, இதிலெல்லாம் கொஞ்சம் தலையிட்டு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெண் சாபம் இருக்குது, அதை எப்படியாவது நிவர்த்தி பண்ணுறதுக்கு பாருங்கள். உங்களுக்கு சில விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கும் போது நிறைய தடங்கள் வந்துட்டே இருக்கும். அந்த தடங்கள்லாம் நீங்கி அடுத்தடுத்த விஷயங்கள் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும்னு இந்த ஒரு பெண் சாபத்தை நீக்கிட்டால் உங்களுக்கு நல்லது. சிசு சாபம்னு சொல்லலாம், பெண் சாபம்னு சொல்லலாம். சிசுவாக இருந்தால் அது பெண் சிசுவாக இருக்கலாம். ஸோ அதை பார்த்து என்னங்கிறது செய்யுங்க. சுபம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே உங்களுடைய தாயார் உடல் நலத்தில் கவனமாக இருங்க. சகோதரன் சகோதரிக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட பெரிய அளவில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பேசிக்கவே வேண்டாம் அப்படிங்கிற ஏற்கனவே பேசுறது இல்லை. இப்போ இது என்னென்ன என்னன்றது கூட கடைசியில் இல்லாமல் போயிடும். சில உறவினர்களால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட காரியம் சாதிச்சுக்கணும், சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வருவாங்க.
நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் எல்லாம் நீங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் கூட எதுவும் எதிர்பார்க்காம சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க, பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால், பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க அந்த வேலை ஆகிற வரைக்கும் தான் உங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அந்த வேலை ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்களுடைய பேச்சு எப்படி தெரியுமா இருக்கும்? அவன் ஒன்றும் எனக்கு சும்மா செஞ்சு கொடுக்கல, நான் ஏற்கனவே பண்ணினேன், அதை பண்ணினேன், அதுக்காக தான் அந்த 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 பேச்சான ட்ரெண்டிங்கே உங்ககிட்ட சில விஷயங்கள் மாறும். ஆட்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, கவனமாக பேசுங்க, எச்சரிக்கையாக பேசுங்க. முக்கியமாக உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. மகர ராசி நேயர்களே, ஒரு வேலையில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு பெண் ஒரு வேலையில் இருக்கீங்க. பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பெண்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக தோழிகளால் பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு உங்களை மட்டன் தட்டுறதுக்கான வேலைகளை பண்ணுவாங்க. ஸோ மகர ராசி பொறுத்தளவுக்கு சில விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. யாரையும் நம்பாதீங்க. சில விஷயங்களில் நீங்கள் வந்து முற்போக்கு சிந்தனை, சில விஷயங்கள் வந்து அட்வான்ஸாக திங்க் பண்ணுவீங்க, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பை நோகாமல் திருடுவார்கள். அந்த அந்த மாதிரியான சில விஷயங்களாக இருக்குது. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டார்கள். வண்டி வாகனங்களில் நீங்கள் கவனமாக போகணும், கவனமாக வரும். குழந்தைகளை ஏற்றிட்டு போகிறீங்களா, கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. ஆண்கள் யாருக்கும் சிக்னேச்சர் போடாதீங்க. யாருக்கும் கையெழுத்து போட்டு நான் வாரண்டி கொடுக்குறேன், நான் இவனுக்கு பணம் வாங்கி கொடுக்குறேன், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், தயவுசெய்து நீங்களாக போய் ஒரு சில விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகிறது. நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்கான விஷயத்தை பாருங்கள். சில விஷயத்தில் நீங்களாக போய் மாட்டிட்டு கஷ்டப்படாதீங்க. சுபா. கும்பராசி நேயர்களை, உங்களுக்கு வந்து சில சில விஷயங்கள் வந்து சிறப்பானதாக தான் இருக்குது. எதையுமே நீங்கள் பயன்படுத்திக்கிறத பொறுத்து இருக்குது. அதாவது சில விஷயங்கள்லாம் இப்போ வேலை விஷயம் எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பாக ஒரு சில விஷயங்கள் உங்களை சில விஷயங்கள் தேடி வரும், இறங்கி செய்வீங்க. நிறைய ஒரு சில விஷயங்கள்லாம் வரும். வேலை விஷயமா இருக்கட்டும், ஒரு வெளிநாடு விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஃபைல்ஸ் மூவ் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ் பண்ணக்கூடிய நீங்கள். அதாவது யாராலையும் செய்ய முடியாததை நீங்கள் செஞ்சு காட்டக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது. ஆனால் சில பேர் அதை தவறாக பயன்படுத்துவார்கள். யாரையும் தவறாக பயன்படுத்துறதுக்கு நீங்கள் ஒத்துக்காதீங்க. சில பேர் வீண் பழி பாவம் போடுவார்கள், சண்டை போடுவான், வீண் பழி சுமத்துவான், தேவையில்லாத சண்டை போடுவான், வீண் பழி சுமத்துவான். இவர் தாங்க செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். நமக்கு அந்த ராசி மாறுற நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவோம். சனி மாறுற நேரத்தில் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு போயிடுவான், ஏதாவது ஒரு இஷ்யூ கொண்டு வச்சுட்டு போயிடுவான். அதனால் அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் கூட யாரெல்லாம் இருக்காங்க, நம்ம எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். சொல்கிறது என் கடமை, செய்யறது உங்கள் கடமை. மீனராசி நேயர்களை, நான் ஓடிண்டே தான் சார் இருக்கேன், எனக்கு ரெஸ்டே கிடையாதா, என் வாழ்க்கையில் எனக்கு ஓய்வே கிடையாதா, நான் இப்படியே கடைசி வரைக்கும் ஓடிண்டே தான் இருக்கணுமா, எனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது கெட்டது ஏதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்காதா அப்படின்ற சில விஷயங்கள் இருக்கும்.
கேட்பாங்க சில பேர். ரேவதி நட்சத்திரம் மீனராசி பொறுத்தளவுக்கு இவங்க உட்காந்துட்டா பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். ஒன்று முடிச்சா ஒன்று ஒன்று, மூலத்துக்கு 2 பக்கெட் அடின்னு இவங்களுக்கு 4 சைடும் அடிதான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் தப்பிச்சாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் ஃபேமிலி விஷயங்கள் சில சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடியவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி ஓரளவுக்கு சமாளித்தோம். புரட்டாதி நட்சத்திரம் மீனராசியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இப்போ எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் தலையிடாமல் இருக்காங்க. பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சில விஷயங்களில் மீனராசியை பொறுத்த அளவுக்கு, அதாவது ஒருத்தன் பிரச்சனை பண்ணுறான், ஒருத்தன் ஏதாவது செய்ய போகிறான், ஏதாவது சில விஷயங்கள் வரப்போகிறது அப்படின்னு சொன்னாலே prevention is better than cure, வருமுன் காப்போம். ஸோ உங்களுக்கு ஒரு கெடுதல் வரப்போகிறதுனாலே அதை எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணணுமோ அதை நீங்கள் கற்று வச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. சுய ஜாதகம் பாருங்கள், சிறப்பாக இருங்க.